பெரும்பாக்கம் வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் நிரந்தர வீடு ஒதுக்கப்படாத மக்களின் வேதனையை பகிர்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இருபத்து மூன்றாயிரம் குடியிருப்புகளோடு காட்சியளிக்கும் பெரும்பாக்கம் வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் போதிய வசதியில்லை, இப்போது இருக்கும் வீடு கூட நிரந்தரமானது இல்லை என கவலை தெரிவிக்கிறார்கள் பலர். சென்னையில் ஆற்றின் கரையோரம் வசித்த மக்களுக்காக அவர்கள் வாழ்விட மேம்பாட்டுக்காக அமைக்கப்பட்டதுதான் இந்த குடியிருப்பு. குடியிருப்புக்கு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சிந்தாரிப்பேட்டை பகுதியில் இருந்து அழைத்து வரப்பட்ட மக்கள் தங்களுக்கு நிரந்தர குடியிருப்பு வழங்கவில்லை, அரசு அறிவித்த எந்த உதவித்தொகையும் கிடைக்கவில்லை, ரசீதை கொடுத்து வீட்டை கொடுத்திருக்கிறார்கள் என்கிறார்கள்.
நாங்கள் சிந்தார்பேட்டையில் இருந்தோம். அங்கேருந்து வீடு எடுக்கிறோன்னு எடுத்தாங்க. இந்த மாதிரி பெரும்பாக்கத்தில் வந்து உங்களுக்கு வீடு தருவோம் வாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் பெரும்பாக்கத்துக்கு வந்து ஒரு டோக்கன் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. டெம்பரவரி அலாட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. வாடகை கட்ட முடியல. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகையெல்லாம் கொடுக்கல. அஞ்சாயிரம் கொடுக்குறாங்க, முப்பதாயிரம் போடுறோன்னு சொன்னாங்க பேங்க்கில், அதுவும் போடலை. அப்புறம் ஃபேனு லைட்டு அதெல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. அஞ்சு வருஷமாக எந்த உதவியும் எங்களுக்கு இல்லை.
ரசீதை மட்டும் வைத்திருக்கும் அவர்கள் இருக்கும் வீடு நமக்குதான் சொந்தமா என தெரியவில்லை என்றும் எந்த அடிப்படை வசதியும் கிடைப்பது இல்லை என்றும் தெரிவிக்கிறார்கள். நகரில் இருக்கும்போது அன்றாட வேலைக்காவது செல்ல முடிந்தது என சொல்லும் அவர்கள் இப்போது வேலையும் இல்லை, வருமானமும் இல்லை என கலங்குகிறார்கள்.
நானும் என் பையனும், அவன் வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருக்கிறான். இங்கேருந்து போக முடியல அவனால். நானும் வே சமையல் வேலைக்கு போவேன், என்னாலையும் போக முடியல. அவன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு போயிட்டு வருவான் வேலைக்கு.
முன்னதாக நிரந்தர வீடு பெற்றவர்கள் நேரடியாக அரசுக்கு வாடகையை கட்டிய சூழலில் இப்போது நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டம் வாயிலாக குடியிருப்பு சங்க தலைவரிடம் வாடகையை கட்டுவதாக சொல்கிறார்கள். அப்படி நிர்வாகம் மாறும்போது தாங்கள் புறக்கணிக்கப்படுவதாக சொல்லும் அவர்கள் நிரந்தர வீடு இல்லாதோர் வாடகை கட்ட வேண்டாம் என அதிகாரிகள் சொல்கிறார்கள். ஆனால் சங்க தலைவர் வாடகையை கட்ட சொல்கிறார் எனவும் குமுறுகிறார்கள்.
எங்களுக்கு எந்த இதுவும் அலாட்மெண்ட் வராமல் டெம்பரரி அலாட்மெண்ட் நாங்கள் எப்படி வாடகை கட்ட முடியும்? அப்படி கட்டினா எங்களுக்கு ப்ரூஃப் ஏதாவது கொடுப்பாங்களா அரசுலேருந்து? அது இல்லாததுக்கு நாங்கள் எதுக்கு வாடகை கட்டணும்? இப்போ எலெக்ஷன்னா அவர் மட்டும்தான் தலைவர், பொருளாளர், செயலாளர்னு செயல்படுறாங்க. மற்றவங்கள கேட்டு முடிவு பண்ணுறதில்ல. அவங்களா முடிவு பண்ணி அவங்களா தான் எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் எதிர்த்து கேட்கவோ வந்து எங்களை வேண்டாதவங்களா பண்ணுறாங்க. இப்போ எழுநூற்றி ஐம்பது ரூபா கட்டிட்டு நீங்கள் வேணால் எலெக்ஷனில் நில்லுன்றாங்க. நாங்கள் வந்து டார்வின் சார், ஏஇ சார்லாம் போய் பார்த்துக்கு நீங்கள் வாடகை கட்ட வேணான்ற. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா வாடகை கட்டுங்க, அப்போ தான் எலெக்ஷனில் நிற்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன். எங்களுக்கு நீங்கள் தான் முடிவு சொல்லணும்.
இப்படி தவிக்கும் குடும்பங்களுக்கு உதவியை மேற்கொள்ளும் தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த மெர்சி பேசுகையில் அதிகாரிகள் பதில் ஏமாற்றம் அளிப்பதாக தெரிவித்தார்.
டெம்பரரி அலாட்மெண்ட்டை பற்றி நாங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடியே மக்களை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, நாங்கள் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்றோம், இப்போ வந்து எல்லாம் ப்ராசஸ் ஆயிட்டிருக்கு ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துறோம் கொடுத்துறோம் தான் இந்த மக்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களே ஒரு நாலஞ்சு முறை வந்து நேரடியாக போயிட்டு அரசு அதி அதிகாரிகள்லாம் சந்திச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கான அவங்களுக்கு சொல்யூஷன் எதுவுமே கிடைக்கல. நாங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு ஏமாற்றம் தான் இருந்துச்சு.
இது தொடர்பாக நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அதிகாரிகளிடம் பேசியபோது தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்றும், தேர்தல் முடிவுகள் வெளியானதும் பயோமெட்ரிக் தகவல்களை பதிவு செய்து நிரந்தர வீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றனர். பிறந்த இடத்தையும் வாழ்வாதாரத்தையும் இழந்து நிற்கும் அவர்களின் கோரிக்கையெல்லாம் தங்களுக்கு நிரந்தர வீட்டை உறுதி செய்வதோடு கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதாகவே இருக்கிறது. தந்தி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நெப்போலியனுடன் செய்தியாளர் சதீஷ் முருகன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.